Hello everyone, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய லா அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெத் டிக்ளரேஷன், மரண வாக்குமூலத்தை பத்தி பார்க்க போறோம். எஸ், நம்மளுடைய இந்திய சாட்சியல் சட்டம் அதாங்க எவிடன்ஸ் ஆக்ட்ல வந்துட்டு செக்ஷன் 32 சப் கிளாஸ் 1 கீழே தான் இந்த மாதிரி ஒரு வாக்குமூலம் அவர் மரணம் அடைந்த பிறகு சாட்சியமாக பதிவு செய்யப்படணும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அதாவது ஒருத்தர் இறக்கக்கூடிய தருவாயில இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் மற்றும் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் இமீடியட்டா அவரை போய் பார்த்து அவங்களோட இறப்புக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு பதிவு செய்வாங்க. இப்படி பதிவு செய்யறதை தான் இதை மரணம் வாக்குமூலம்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்க வந்துட்டு இறக்கக்கூடிய தருவாயில அவங்க சொல்றது உண்மையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தார்மீக ரீதியிலான அடிப்படையில தான் இந்த மரண வாக்குமூலத்தை ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸா எடுத்துக்கிறாங்க. ஆனா இந்த எவிடன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்ப ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னா அவங்களுடைய ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறமேட்டி தான். அவங்க இறந்ததுக்கு பின்னாடி மட்டும்தான் அந்த மரண வாக்குமூலம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு எவிடன்ஸா மாறும். ஆனாலுமே கூட இதுல சில சர்க்கம்டன்ஸான ஒரு ப்ராப்ளம்லாம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க இறக்கும் போது அவங்க கூட இருந்து யாராவது ஏதோ சொல்லி கொடுத்துருக்கலாம். அவங்க வந்துட்டு அந்த சுய நினைவே இல்லாத பட்சத்தில் அவங்க சொல்றதே அவங்க ரிப்பீட்டடா சொல்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அண்ட் வேணுமுனே வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்றதை வேறு மாதிரியாக நம்ம வந்துட்டு புரிவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலை ரீதியான சில பிரச்சனைகள்லாம் இருக்கிறதன் அடிப்படையில கோர்ட் அது சரியாக சில ஆராய்ச்சிகள் எல்லாம் மேற்கொண்ட பிறகு மட்டும்தான் கோர்ட்டுக்கு அது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி அதை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அந்த எவிடன்ஸை வந்து பாத்தீங்கன்னா இனிமே வலுப்படுத்தி அந்த கேஸையே வந்து அவங்களுக்கு அந்த மரண வாக்குமூலத்திற்கு எதிராக நிறைய தகவல்கள் இருந்தாலுமே கூட, நிறைய சாட்சியங்களுமே இருந்தாலுமே கூட அந்த மரண வாக்குமூலத்தோடைய உண்மைத்தன்மையை அறிஞ்சதுக்கு அப்புறம் நீதிமன்றம் அது உண்மையான முழுமையான வாக்குமூலமா எடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டையும் கொடுப்பாங்க. இந்த மரண வாக்குமூலத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய உயர் நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் மரண வாக்குமூலத்தை மிகவும் முக்கியத்துவம் அளிச்சிட்டு இருந்தாலுமே கூட அதுல மேஜிஸ்ட்ரேட்டோடைய பணியும் மருத்துவரோட பணியும் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்டுட்டு வருது. நீதிமன்றங்களுடைய மரண வாக்குமூலம் கொடுப்பவங்க சாட்சியாக வர முடியாத காரணத்தால குற்றம் சாட்டப்பட்டவர் அவரை குறுக்கு விசாரணையும் இதுல வந்துட்டு செய்ய முடியாது. அதனால மரண வாக்குமூலத்தோட ஏற்புத்தன்மையை நீதிமன்றம் ஆராய்ச்சி செஞ்சதுக்கு அப்புறம் தான் முடிவெடுப்பாங்க. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல வேற ஒரு அப்டேட்டோட பார்ப்போம். பாய்.